காலை வணக்கம் நண்பர்களே. இப்போ நாம் பார்க்க போகிறது மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் மிஸ்ஸஸ் சின்னத்திரை சீசன் ஃபைவ் எபிசோடு வந்து ஒன்பது. இதில் என்னென்னா பூஜை கிராமத்து திருவிழா இன்றைக்கி. இதில் என்னென்னா பூஜை ரூமுக்கான டாஸ்க்கு, என்னென்ன டாஸ்க்கு, யார் யார் விளையாடுறாங்கன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு விளையாட வந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா கார்த்திக் இந்திரஜாவும் அப்புறம் சமீர் அஜிபாவும் ஃபஸ்ட்டு விளையாண்டாங்க. இதில் என்ன டாஸ்கோட நேம் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இந்த மஞ்சள் இருக்கும், மஞ்சள் இடிச்சுக்கிட்டே இருக்கணும். அதை இடிச்சுக்கிட்டே இருந்து சலிச்சு இது பண்ணணும் குவான்டிட்டி, அதுதான் வந்து டாஸ்க்கு. சலிச்சு இது பண்ணதால எவ்வளோ குவான்டிட்டி யார் வச்சுருக்காங்க, அது எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இதை இடித்து இவங்க அடித்ததில் இந்திரஜா கார்த்திக் வந்து நானூற்றி எழுபத்தெட்டு கிராமு, அதே வந்து சமீர் அஜிபா வந்தாங்கன்னா ஐநூற்றி மூணு கிராமு. இதில் வின் பண்ணது பார்த்திங்கன்னா ஐநூற்றி மூணு கிராம் எடுத்த சமீர் அஜிபா தான் வின் பண்ணாங்க. சூப்பராக வந்தது,
தாரத்தப்பட்ட கிழிய போது இதான் நான்.
சும்மா.
அழகாகவே கொண்டு வந்திருந்தாங்க. பார்க்குறதுக்கும் ஃபன் என்டர்டைன்மெண்ட்டாகவும் நல்லா இருந்தது. இந்த டாஸ்க்கும் சூப்பராகவும் போச்சு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா செகண்ட் டாஸ்க்கு அமி சிவரஞ்சனியும் புவி புவி மோகன மோகன பிரியா அவங்க பேர் புவி பிரியா, இவங்க ரெண்டு பேரும் டாஸ்க் விளையாண்டாங்க. இந்த டாஸ்கோட நேம் வந்து பார்த்திங்கன்னா துலாத பாரம் பேரழகு அப்படிங்கிறது. என்னென்னா ஒரு மனைவி வந்து ஒரு வெயிட் மிஷினில் இருப்பாங்க, இன்னொரு வெயிட் மிஷின் பிளாங்காக இருக்கும். அதில் வந்து ம பை இருக்கும், பையில் மண்ணை நிரப்பி வச்சு அதை யார் ஃபஸ்ட்டு ஈக்குவல் பண்ணுறது அப்படின்னு. இது வந்து சொருகி சொருகி போட்டியாக இருந்தது. ரெண்டு பேருமே ஈக்குவலுக்கு பண்ணிகிட்டே இருந்தாங்க. யார் யாருன்னே கெஸ் பண்ணவே முடியாது இருந்தது. அப்புறம் கடைசியாக எட்ஜிங்கில் ஜஸ்ட் ட்விஸ்ட்டில் இவர் வின்
I'm waiting.
போகணும். நம்ம எவ்வளோ வைக்கிறோம், அது எவ்வளோ இன்னும் எடுக்கணும் அப்படிங்கிறத லெவல் பார்த்துக்கிட்டே வந்தால் தான் இது வின் பண்ணுறதும் இதாக இருக்கும். சூப்பராக இருந்தது பார்க்கறதுக்கு, என்டர்டைன்மெண்ட்டும் நல்லா இருந்தது. அதுக்கடுத்து ஒரு ஃபன் டாஸ்க் வச்சு விளையாண்டாங்க. ஃபன் டாஸ்க் என்ன டாஸ்க்குனா, இவங்க வந்து கணவன் மனைவி எல்லாம் இருக்காங்கல்ல, இவங்க வந்து என்ன பண்ணுறதுன்னா பலூன் வந்து இவங்களோட சடவலில் பின்னி எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது பார்த்தோம். இது இது வந்து ஃபன் டாஸ்க் தெரியாமல் நாஞ்சலி ஜென்சன் பண்ணி அது வந்து பார்த்திங்கன்னா அவர் அதிகமாக பண்ணிட்டார். அது சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கு. எல்லாம் முடியெல்லாம் இப்படி ஹேரில் பறக்குது எல்லாத்துக்குமே, அது பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது. இதில் என்னென்னா ஸ்மால் இதுன்னா புவி வந்து அவரும் ஒரு ஃபன் இதாக அவர் தனியாக பண்ணார், அவரும் பண்ணி மாக்காவும் தனியாக பண்ணாங்க. நல்லாவே ஃபன்னாகவும் பார்க்குறதுக்கு என்டர்டைன்மெண்ட்டாகவும் நல்லா இருக்குது. நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கடுத்து கடைசி ரவுண்டு, இது வந்து மூணு பேர் டாஸ்க் வச்சு விளையாண்டாங்க. நவீன் சௌமியா அண்டு நவீன் சௌமியா, வைசாலி சத்யதேவ், பார்த்தசாரதி, தாமரை செல்வி இவங்க விளையாண்டாங்க. இதில் வந்து எல்லா டாஸ்க்லேயும் கொஞ்சம் ஈவனாக சூப்பராக கொண்டு வந்தாங்க. எல்லாருமே ஈவனாகவும் வந்தாங்க. பார்த்தசாரதி ஒரு இதில் வந்தாருன்னா வைசாலி சத்யதேவ் சூப்பராக அழகாக எப்படி கொண்டு வரணும் அழகாக கொண்டு வந்தார். கடைசி எண்டிங்கில் நவீன் சௌமியா வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி மாதிரி ஃபாலோ பண்ணி அழகாக நேக்காக வந்து வின் பண்ணாங்க. பார்க்குறதுக்கு நல்லாவே இருந்துச்சு. இதில் எப்படி அவங்க கொண்டு வராங்க, அதை எப்படி கொண்டு போகுது அப்படிங்கிறதெல்லாம் சூப்பராக இருந்தது. நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணிப்பீங்கன்னு நினைக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் உதவி இல்லாமல் இன்றைக்கி நான் இல்லை நண்பர்களே. Thank you, bye.